பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி தான். இது எப்படி போவோம், எப்படி வருவோம், இனி இடம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல.
பேசு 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 பேசுடி.
என்னம்மா பண்ணலாம்?
என்னடி பண்ணலாம்? நாலு கிலோ மட்டன் எடுத்துகிட்டு வா, பத்து கிலோ சிக்கன் எடுத்துகிட்டு வா, இருபது கிலோ மீன் எடுத்துகிட்டு வா.
தான் நம்மளுக்கு. ஆ
ஆனால் கொக்க கொக்க அது யூடியூப்லலாம் என்ன செய்யணும்னு பேசணுமா? அதெல்லாம் ரொம்ப ஓவராக தெரியல காலாகாத்தால.
மட்டும் ஒரு வீடியோ போடணும், சந்தோஷம்.
ஏண்டா?
என்ன வீடியோ போட்டால் நீ என்ன ஏது கேட்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ம் அதான் எப்படி போடுறாங்க வீடியோ?
அவங்க கொழுப்பெடுத்து அலையிறாங்க.
இதுக்கு வீடியோ போட சொன்ன கொழுப்படுத்த அலையிறாங்க.
ஆமாம், அவங்க கொழுப்பெடுத்து அலை
டேய் பிடிச்சிருந்துருவேன் பேசி ஒழுக்கமாக பேச்சு.
கொழுப்பெடுத்து அலையிறாங்க, அதனால அவங்க போடுறாங்க.
ஏய் வீடியோவில் அப்படியெல்லாம் சொல்லாதடி. என்ன அப்படி சொன்னால் நாளைக்கு வர பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
இதெல்லாம் ஒன்றும் நினைக்க வேண்டாங்க. காலையிலே உனக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன்.
நேற்று ஒரு வீடியோ எடுக்கல, சரி இன்னைக்கா வீடியோ எடுத்து போடலன்னா
அது குச்சி போ, அதை ஒரு வேலைக்காக குச்சி வாங்கிட்டு வந்தேன், ஃபோட்டோவும் எடுக்க மாட்டேங்குது. தேவையில்லாத இரநூத்தம்பது ரூபா கொடுத்து எதுவுமே நீ உருப்படியாக வச்சிருக்கிறியான்னு கேட்குறேன். வாங்க வாங்க ஒரே அடம் பிடிக்கிறது.
காலையில் என் கையை வச்சு கம்முன்னு இருந்துட்டாங்க. இப்போ கம்முனே இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று பேசிக்கிட்டே தான் இருப்பான். என்னதான் பண்ணுறது? ஏதாவது சொன்னால் அதுக்கு இப்படி பேசினா நான் என்ன பண்ணுறது? கேரளா குழம்பு வச்சுக்கலாம், கேரளா குழம்பு
அது வீடியோ ஆன் பண்ணிட்டு தான் சொல்லணுமா? அதுக்கு பதில் சொல்லு.
என்ன சார் பேசி
காலகாத்தால நீங்க காலால் கடையில் கிடைக்குதா இல்லையான்னு தெரியல.
கிடைக்கும், அந்த கடையில் கிடைக்கும். நம்ம கடையில்
என்ன ஒரு நாளைக்கு விற்க வந்தவங்க வாங்கியிருந்தா கூட அதுவும் விட்டுட்டோம். தண்ணி சவுண்ட் கேட்குது, என்னன்னு தெரியல. அப்படி
மருந்து பாரு பன்னீர்செல்வம் கேட்குறேன், போகிறோம்.
காளான போடலையா? ஆ இருக்கு.
என்னவா?
போட்டுருக்கு காளான்.
காளான் குழம்பு வைக்கலாமா?
ஆ காளான் பண்ண வைக்கலாம்.
வந்தியா?
ஆ சுகருக்கு தான் என்ன செய்யணுங்கிறது அது சின்ன குழந்தை மாதிரி இருக்குது. சின் சுகருக்கு என்ன சாப்பிடுவாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் அந்த லிஸ்ட்டு நான் ஒட்டி வச்சுருக்கேன். அதை தான் பார்த்துட்டு வந்தேன். பீரோவில் ஒட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பின்னாடி வெள்ளை பேப்பர் தெரியுதுங்களா, அதை ஒட்டி வச்சுருக்கேன். காலையில் எழுந்திரிச்சோன்னா அதை பார்த்துட்டு என்ன குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறத நாங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். இன்றைக்கி மட்டன் சிக்கனு எதுவும் சுகர் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் மட்டனு சிக்கன் நாட்டுக்கோழி மட்டும்தான் எடுக்க சொல்லியிருக்காங்க. அது நாட்டுக்கோழி வந்து நாங்கள் ஒரு வாரம் செஞ்சுட்டோம். அதனால் இன்றைக்கி கேளான் எடுத்து கேளான் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி காலையில் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். ஒன்றும் இல்லை, அதுக்கு தான் சின்ன வீடியோ. நான் ஒரு வாரம் நேற்று வீடியோ போட ரெண்டு மூணு நாளாக, அதை இன்றைக்கி வீடியோ போடலான்னு சொல்லி எடுத்து வீடியோ போட்டிருக்கேன்.
ஆ வாங்க. இது
ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
காலை வணக்கம்.